எம் தமிழ் உறவுகளே வணக்கம். இலங்கையில் அனர்த்த நிலைமையால் ஏற்பட்ட பெரும் சேதத்தை சமாளிப்பதில் மாகாண ஆளுநர்களுக்கு பொறுப்பு உள்ளதாக இலங்கை ஜனாதிபதி அறிவித்துள்ளார். பிரான்சில் செபஸ்திய லூகர்னோ அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதில் பெரும் சிரமங்களை சந்தித்து வருகின்றது. France பிரதமர் செபஸ்திய லூகர்னோவின் அரசாங்கமும் நாற்பத்தொன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் மின்சார கட்டணம் குறைக்கப்படுகிறது. உக்ரைன் நாட்டின் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி இரண்டு வாரங்களில் இரண்டாவது தடவையாக பிரான்சுக்கு வருகை புரிந்துள்ளார். பிரான்சின் தீவிர வலதுசாரி Jordan Bardella தாக்கப்பட்டுள்ளார். பிரான்சில் டிசம்பர் இரண்டாம் தேதி தேசிய அளவிலான வேலை நிறுத்தம் நடைபெறுகின்றது. Paris புறநகர் காசாசலில் போதை வஸ்து விற்பனை மையம் கலைக்கப்பட்டது. போதை வஸ்து, பணம், துப்பாக்கி என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பிரான்சில் தொண்ணூறாயிரம் யூரோ பெறுமதியான நத்தைகள் திருடப்பட்டுள்ளன. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் இந்த வீட்டு எத்தனை நேரம் சட்டிவானம் உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டா கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இங்கே இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். முதலில் இலங்கை செய்தி. இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக நாடு முழுவதும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. அனர்த்த நிலைமையால் ஏற்பட்ட பெரும் சேதத்தை சமாளிப்பதில் மாகாண ஆளுநர்களுக்கு பொறுப்பு உள்ளதாக இலங்கை ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையால் அண்மைய காலங்களில் மிக பாரிய அழிவை நாடு சந்திக்க நேரிட்டுள்ளதாகவும் இந்த நிலைமையை விரைவாக கடந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப ஆளுநர்கள், மாகாண பிரதம செயலாளர்களுக்கு பரந்த பொறுப்பு உள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தத்தில் இருந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதில் அரச பொறிமுறைக்கு அசைக்க முடியாத பொறுப்பு உள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, வழக்கமான சுற்றறிக்கைகள் மற்றும் அன்றாட வேலை முறைகளில் சிக்கிக்கொள்ளாமல் நாட்டிற்காக செயல்திறனாக பணியாற்றுமாறு அனைத்து அரச அதிகாரிகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இருந்து ஜூம் தொழில்நுட்பத்தின் மூலம் ஆளுநர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடல்களில் கலந்து கொண்ட பொழுதே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இவ்வாறு தெரிவித்துள்ளார். மின்சாரம், குடிநீர் தேவைகள், பாதைகளை புனர் நிர்மாணம் செய்தல் மற்றும் வைத்தியசாலைகளை சீர் செய்தல் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை செயல்படுத்துவது குறித்தும் இந்த நோக்கத்திற்காக செயல்படுத்தப்பட்ட வேலை திட்டங்கள் மற்றும் அவை தொடர்பான பரிந்துரைகள் குறித்தும் மாகாண ரீதியாக விடயங்கள் முன்வைக்கப்பட்டன. அனர்த்தத்தினால் தற்பொழுது ஏராளமான மக்கள் இடம் பெயர்ந்துள்ளதாகவும் அவர்களுக்கு தேவையான உணவு, சுகாதாரம் மற்றும் சுகாதார வசதிகளை வழங்கி அவர்களை பராமரிப்பது அரசாங்கத்தின் முக்கிய பணியாக மாறியுள்ளது என்றும் மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகளை வலுப்படுத்துவதிலும் அரசாங்கம் தற்பொழுது கவனம் செலுத்தி வருகிறது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இனி France செய்திகள்.
பிரான்சில் செபஸ்டியன் லூகோர்னோ அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதில் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றது. பிரான்சின் அரசாங்கம் ஆண்டுதோறும் ஒரு வரவு செலவு திட்டத்தை புஜே து லெத்தா அறிவிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முக்கிய அம்சங்கள் மற்றும் முன்னுரிமைகள் பற்றிய சில முக்கிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. சுகாதாரம், கல்வி, ஓய்வூதிய திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு உதவித்தொகை அதிகரித்துள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டங்கள் ஆகியவற்றுக்கு அதிக நிதி. இவை கார்பன் உமிழ்வை குறைக்கும் திட்டங்கள் என கூறப்பட்டுள்ளது. சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கு வரி சலுகைகள், தொழில்நுட்ப மற்றும் புதுமை துறைகளுக்கு நிதியுதவி, இராணுவம், உள்நாட்டு பாதுகாப்பு துறைகளுக்கு நிதி அதிகரிக்கப்பட்டுள்ளது. வருமான வரி உயர் வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விகிதம் அதிகரிக்கப்படலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நோக்கில் கார்பன் வரி அதிகரிக்கப்படலாம். சில நிறுவனங்களுக்கு வரி சலுகைகள் வழங்கப்படலாம். இலவச பாடசாலை கல்வி, உயர்கல்வி திட்டங்கள் என்பன விரிவாக்கம் பெறுகின்றன. மருத்துவமனைகளுக்கும் ஆராய்ச்சிகளுக்கும் அதிக நிதி ஒதுக்கப்படுகிறது. குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு வீடு கட்டும் திட்டங்களுக்கும் அந்த ஒதுக்கீடு செயல்படுத்தப்படுகிறது. France பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோவின் அரசாங்கமும் நாற்பத்தொன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தற்பொழுது நாடாளுமன்றத்தில் கடும் விவாதங்களுக்கு உள்ளாகியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சமூக பாதுகாப்பு வரவு செலவு திட்டம் டிசம்பர் இரண்டாம் தேதி அன்று மாலை ஐந்து மணிக்கு விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நாடாளுமன்ற பெரும்பான்மை இதனை எதிர்த்து வாக்களிக்கும் நிலையில் அரசாங்கம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று பிரிவை பயன்படுத்தி நாடாளுமன்றத்தை கவனிக்காமல் திட்டத்தை நிறைவேற்றலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரவு செலவு திட்டம் முப்பது பில்லியன் யூரோ மதிப்பிலான முயற்சிகளை உள்ளடக்கியது. பதினேழு பில்லியன் யூரோ அரசின் செலவுகளை குறைப்பதன் மூலமும் பதினான்கு பில்லியன் யூரோ புதிய வருவாயின் மூலமும் பெறப்படும். சமூக பாதுகாப்பு பற்றாக்குறை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருபத்தி மூன்று பில்லியன் யூரோவில் இருந்து இருபத்தாறில் பதினேழு புள்ளி ஐந்து பில்லியன் யூரோவாக குறைக்கப்படும். ஓய்வூதிய சீர்திருத்தம் ஒத்திவைக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓய்வூதியம், சமூக நலன்கள் என்பன நிலைநிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் லுகோர்னோ சமூகவாதிகள் உட்பட எதிர்க்கட்சிகளுடன் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார். ஆனால் ஒப்பந்தம் எதுவும் எட்டப்படவில்லை என தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு தீர்மானங்கள் விவாதத்திற்கு காத்திருக்கின்றன. இதனால் திட்டம் தாமதமாகிறது. அரசாங்கம் நாடாளுமன்ற ஒப்புதலின்றி திட்டத்தை நிறைவேற்றும் சட்டப்பூர்வ வழிமுறைகளை பயன்படுத்தலாம் என அஞ்சப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் வரி மற்றும் செலவு குறைப்பு நடவடிக்கைகளை உள்ளடக்கியது. ஆனால் எதிர்க்கட்சிகள் எதிர்த்து மற்றும் அரசாங்கத்தின் பெரும்பான்மை இல்லாமை காரணமாக திட்டம் தாமதமாகிறது. இந்த நிலையில் வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுமா அல்லது அரசாங்கம் சட்டபூர்வ வழிமுறைகளை பயன்படுத்துமா என்பது இதுவரை தெளிவாகவில்லை.
கௌரி டூர்ஸ் எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட இரண்டாயிரத்தி நானூற்று தொன்னூற்றி ஐந்து பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் கௌரி டூர்ஸ் டாட் காம்.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாதம் சர்வீஸ் தான்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயனா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பிரான்சின் வரவு செலவு திட்டத்தில் மின்சாரத்தால் வெப்பமடையும் குடும்பங்களின் மின் கட்டணத்தை குறைக்கவும் எரிவாயு பயன்படுத்துபவர்களின் கட்டணத்தை அதிகரிக்கவும் செனட் வாக்களித்திருக்கிறது. இந்த மாற்றம் எரிவாயு விலை குறைவாக இருப்பதால் மின்சாரத்தை பயன்படுத்தி வெப்பமடையும் குடும்பங்களுக்கு நன்மை பயக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மின்சாரத்தால் வெப்பமூட்டப்படும் குடும்பங்களின் வருடாந்த மின் கட்டணம் பதினொன்று முதல் நாற்பத்தைந்து யூரோ வரை குறைவடையும். எரிவாயுவால் வீடுகளுக்கு வெப்பமேற்றும் குடும்பங்களின் வருடாந்த கட்டணம் பன்னிரண்டு முதல் எண்பது யூரோ வரை அதிகரிக்கும். இது மின்சார பயன்பாட்டை ஊக்குவிக்கும் நோக்கம் கொண்டது என கூறப்படுகின்றது.
உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி ரஷ்யாவின் உக்ரைன் மீதான படையெடுப்புக்கு பின்னர் மிகவும் சவாலான அரசியல் மற்றும் இராணுவ சூழ்நிலையை கையாள்வதற்காக இரண்டு வாரங்களில் இரண்டாவது முறையாக பிரான்சுக்கு வருகை புரிந்துள்ளார். டிசம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை வொலோதிமிர் செலன்ஸ்கியும் எமானுவேல் மெக்ரோனும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இருவருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற வேளை அமெரிக்கா போரை முடிவுக்கு கொண்டுவர தனது திட்டத்தை முன்வைக்கும் நேரத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் உக்ரைன் அரசாங்கம் ஊழல் புகார்களால் அதன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துனரை பதவி நீக்கம் செய்துள்ளது. செலன்ஸ்கியின் இந்த பயணம் உக்ரைனின் போர் முயற்சிகளுக்கு ஆதரவாக பிரான்சினதும் ஐரோப்பிய ஒன்றியத்தினதும் தொடர் ஆதரவை உறுதிப்படுத்துவதற்கும் புதிய அமைதி திட்டத்தை வடிவமைப்பதற்கும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. France நாட்டின் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி தலைவர் Jordan Bardella நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தாக்கப்பட்டுள்ளார். Jordan Bardella மொய்சாக் நகரில் நடைபெற்ற ஒரு புத்தக கையொப்ப நிகழ்ச்சியில் வைத்து எழுபத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவரால் தாக்கப்பட்டுள்ளார். அந்த நபர் காத்திருப்பு வரிசையில் இருந்தபடி Jordan Bardella மீது ஒரு முட்டையை உடைத்து எறிந்தார். இந்த தாக்குதல் நிகழ்வின் பொழுது பாதல்லா காயமடையவில்லை. ஆனால் அவரது பாதுகாப்பு குழு உடனடியாக தலையிட்டது. தாக்கிய நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு அதிகாரம் வாய்ந்த நபர் மீதான வன்முறை குற்றச்சாட்டின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஜோதா பாதல்லாவை தாக்கிய நபர் முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எரிக் ஜெமோர் மீதும் இதே போன்ற தாக்குதலை நடத்தியதாக தகவல்கள் உள்ளன. தாக்குதலுக்கு முன்னர் மொய்சாக் நகரில் நடைபெற்ற ஓர் எதிர்ப்பு போராட்டத்தில் அந்த நபர் பங்கேற்றதாக கூறப்படுகின்றது. தாக்கிய நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு அவரது பின்னணி மற்றும் தாக்குதல் காரணங்கள் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. Jordan Bardella மற்றும் அவரது கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் இந்த தாக்குதல் குறித்து முறைப்பாடு செய்திருக்கிறது. தாக்குதலுக்கு பின்னர் Jordan Bardella தனது சமூக வலைத்தளத்தில், நாங்கள் முன்னேற முன்னேற அதிகாரத்திற்கு நெருங்க நெருங்க இடதுசாரி வன்முறை, சகிப்பு தன்மையின்மை மற்றும் அபத்தமான வன்முறை அதிகரிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரான்சில் சுதந்திரம், தேசிய பெருமை, தேசாபிமானம் என்ற காற்று வீசுகிறது, அதை யாராலும் நிறுத்த முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். நவம்பர் இருபத்தைந்து அன்று வெசூல் நகரில் நடந்த ஒரு விவசாய கண்காட்சியில் வைத்து Jordan Bardella மீது மா தூவப்பட்டது. அப்பொழுது பதினேழு வயதுடைய ஒரு மாணவர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார். இந்த தாக்குதல் சம்பவங்கள் பிரான்சில் அரசியல் வன்முறை குறித்த விவாதத்தை மீண்டும் எழுப்பியுள்ளது. மேலும் Jordan Bardella மற்றும் அவரது கட்சியினரும் இந்த தாக்குதல்களை கடுமையாக கண்டித்துள்ளனர்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சில் டிசம்பர் இரண்டாம் தேதி தேசிய அளவிலான வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. இந்த வேலை நிறுத்தம் அரசாங்கத்தின் சிக்கன கொள்கை நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சிஜிதே, எஃப்எஸ்யூ, சொலிடாரித்தே போன்ற முக்கிய தொழிற்சங்கங்கள் இணைந்து நடத்துகின்றன. இந்த வேலை நிறுத்தம் குறிப்பாக ரயில் போக்குவரத்து, கல்வித்துறை, அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட பல துறைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரயில் போக்குவரத்து, ஏரேஆர், டிரான்ஸ்லியோ, மெட்ரோ என்பன பெரும் பாதிப்புக்கு உள்ளாகும். பாடசாலைகள் மூடப்படலாம். பொது சேவைகள், மருத்துவ சேவைகள் பாதிக்கப்படலாம். Paris உள்ளிட்ட Ile-de-France பகுதிகளில் போக்குவரத்து சேவைகள் குறைக்கப்படலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம். இந்த வேலை நிறுத்தம் பிரான்சின் பொருளாதாரம் மற்றும் பொது போக்குவரத்து அமைப்புகளுக்கு பெரும் சவாலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுமக்களின் பயண திட்டமிடல்களில் மாற்றங்கள் தேவைப்படலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. Paris புறநகர் காஸ் சாசல் ரயில் நிலையம் அருகில் மருந்து விற்பனை மையம் கலைக்கப்பட்டுள்ளது. போதை வஸ்து, பணம், துப்பாக்கி என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. வல்துவாஸ் தேசிய காவல்துறை கடந்த வாரம் ஒரு வீட்டில் சோதனை நடத்தி அங்கு எட்டு பேரை கைது செய்துள்ளது. நான்கு கிலோ கஞ்சா ரைசின், ரொக்கப்பணம், துப்பாக்கிகள், என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கை காஸ் சாசல் ரயில் நிலையம் அருகே செயல்பட்ட மருந்து விற்பனை மையத்தை கலைக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டது. வல்துவாஸ் பகுதி காவல்துறை மருந்து கடத்தல் மற்றும் போதைப்பொருள் விற்பனை எதிர்ப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. கைதானவர்களில் இரண்டு பேர் மீது உடனடியாக விசாரணை நடத்தப்பட்டது. அவர்கள் இருவருக்கும் பன்னிரண்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் தொண்ணூறாயிரம் யூரோ மதிப்புள்ள நத்தைகள் திருடப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சின் வடக்கே உள்ள பூசி பகுதியில் அமைந்துள்ள லெஸ்கோத் தே குரோன் குரூ என்ற நத்தை பண்ணையில் இருந்து தொண்ணூறாயிரம் யூரோ மதிப்புள்ள நத்தைகள் திருடப்பட்டுள்ளன. இந்த பண்ணை உயர்தர உணவகங்களுக்கு நத்தைகளை வழங்கி வருகின்றது. திருடர்கள் திங்கட்கிழமை இரவில் பண்ணைக்குள் நுழைந்து எல்லை கம்பியை வெட்டி கட்டிடங்களுக்குள் அவர்கள் பிரவேசித்து புதிய மற்றும் உறைய வைக்கப்பட்ட நத்தைகளின் முழு கையிருப்பையும் திருடியுள்ளனர். இந்த திருட்டு விடுமுறை காலத்தை முன்னிட்டு வாடிக்கையாளர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் நிலையில் பண்ணைக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருட்டு நடந்து சில நாட்களுக்கு பின்னர் காவல்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது காவல்துறை விசாரணையில் ஈடுபட்டுள்ளது. அதே நேரத்தில் பண்ணை வாடிக்கையாளர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மீண்டும் நத்தைகளை சேமிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நத்தைகள் பிரான்சில் உண்ணும் பண்பாட்டில் முக்கிய இடம் வகிக்கின்றன. குறிப்பாக எஸ்காகோ என்ற உணவு வகை புகழ் பெற்றது. இந்த திருட்டு சம்பவம் உற்பத்தியாளர்களுக்கு பெரும் நட்டத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.